சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
உயிருண்ணிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. உயிர் உண்ணப்பட்டு சிவானந்தமே மேலிட்டு தான் பெற்ற பெரும் பேற்றை விளக்குவது இப்பகுதி.
பைநாப்பட அரவு ஏறல்குள் உமை பாகம் அதுகாய் என் மெய்நாள் தோறும் பிரியா வினைக்கேடாக விடைப்பாக சென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என் நாள் கழித்து என்நாள் இருமாக்கேன் இனியானே. ஏ.
பையையும் நாவையும் உடைய பாம்பின் படம் போன்ற மறைவிடத்தை உடைய உமையவளை இடப்பாகத்தில் கொண்டு என் உடம்பு முழுவதும் பிரியாமல் எழுந்தருளியிருக்கும் வினைகெடுக்கும் பெருமானே, இடபவாகனம் கொண்டவனே, செம்மையான புலவர்கள் போற்றும் புகழ்மிக்க திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, இந்த நாளை விட்டால் இனி எந்த நாளில் நான் உன்னை பெற்ற களிப்பினால் இருமாந்திருக்கப் போகிறேன்?
நான் யார் அடி அணைவான். ஒரு நாய்க்கு தவிசு இட்டு இங்கு ஊனார் உடல் புகுந்த உயிர் கலந்த உளம் பிரியான் தேனார் சடை முடியால் மன்னு திருப்பெருந்துறை உரை வால் வானோர்களும் அறியாதது ஓர்வளம் ஈந்தனன் எனக்கே.
அவன் திருவடியை சேர்வதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு நாய்க்கு அம்பாரி வைத்து என் ஊன் நிறைந்த உடம்பில் புகுந்தான், உயிரில் கலந்தான், உள்ளத்தோடு இணைந்தான். தேன்மிக்க மலரணிந்த திருச்சடையான், நிலையான திருப்பெருந்துறையில் விருப்புடன் இருப்பவன், தேவர்கள் நினைத்தறிய முடியாத இன்பத்தை எனக்கே தந்து அருளினான்.
என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவு ஆவதும் அறியேன். மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தனாக்கி சினமால் விடை உடையான் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பனவன் எனை செய்த படீரு அறியேன் பரஞ்சுடரே.
என்னை நான் என்று எனக்கே தெரியவில்லை, பகலும் இரவும் தெரியவில்லை. மனத்தையும் மொழியையும் கடந்த பெருமான் என்னை இழக்கச் செய்து மிகப்பெரிய பித்தனாக்கிவிட்டான். சினமிக்க பெரிய காளை மாட்டை உடையவன், நிலை பெற்ற திருப்பெருந்துறையில் இருக்கும் முனிவன் என்னுள்ளே என்ன மாயம் செய்தானோ தெரியவில்லை. எல்லாம் பரஞ்சுடராகவே தோன்றுகிறது.
வினை கேடரும் உளரோ பிறரு சொல்லி வியன் உலகில் எனைத்தான் புகுந்து ஆண்டான் எனது என்பின் புரை உருக்கி பிணைத்தால் புகுந்து எல்லே பெருந்துறையில் உரை பெம்மாள் மனத்தால் கண்ணில் அகத்தான் மறுமாற்றத்து இடையானே.
இவ்வுலகில் வினையைக் கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர்கள் சிவபெருமானைத் தவிர வேறு யாரேனும் உண்டா? சொல்லுங்கள். தானே வலிய வந்து என்னுள் புகுந்தான், என்னை ஆட்கொண்டான், என் எலும்பு துளைகளைக் கூட உருக்கினான். பின்னர் என் உயிரில் ஒன்றினான். விளங்குகின்ற திருப்பெருந்துறை பெருமான் என் மனத்தகத்தான். கண்ணில் மணியாடு பாவையாக இருப்பவன். நான் கூறும் மறுமாற்றங்களாகிய விடைகளிலும் அவனே இருக்கிறான்.
பற்று ஆங்கு அவை அற்றீர் பற்றும் பற்று ஆங்கு அது பற்றி நற்று ஆம் கதியடைவோம் எனின் கெடுவீர் ஓடிவம்மில் தெற்று ஆர்சடை முடியால் மன்னு திருப்பெருந்துறை இறைசீர் கற்று ஆங்கு அவன் கழல் பேணினாரோடும் கூடுமில் கலந்தே.
நான் என்ற அகப்பற்றும் எனதென்ற புறப்பற்றும் அற்றவர்களே, பற்ற வேண்டிய பற்றாகிய இறைவன் திருவடிகளைப் பற்றி நற்கதியை அடைவோம் என்று நீங்களாக முயன்றால் கெட்டுப் போவீர்கள். நான் ஒரு வழிகாட்டுகிறேன், ஓடி வாருங்கள். பின்னி கிடக்கும் சடைமுடி உடையவனும் நிலையான திருப்பெருந்துறையில் உள்ளவனுமாகிய சிவபெருமான் புகழ் பாடக் கற்றுக்கொள்ளுங்கள். அவன் திருவடிகளை வழிபடும் மெய்யடியார்களோடு ஒன்றாக கலந்து கூடுங்கள்.
கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் அறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர்மதி சூடியே திருப்பெரும் துறை உறையும் படரும் சடைமகுடத்து எங்கள் பரல் தான் செய்த படீரே.
கடலில் அலை வருவது போல இடைவிடாமல் ஒவ்வொன்றாக வந்த துன்பங்களைத் தருகின்ற மலங்களை அறுத்து சிவபெருமான் என் உடலிலும் உயிரிலும் புகுந்து நீக்கமின்றி எல்லா இடங்களிலும் நிறைந்தான். சுடர் வீசும் கதிரவனையும் சந்திரனையும் தொடக்கூடிய திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய நான்கு திக்குகளிலும் பரவிய சடைமுடியேந்திய எங்கள் பரமன் செய்த மாய வித்தைதான் என்னே.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பு இறப்பு சிவம் வேண்டார் தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேல் புறம் போகேல் இனி புறம் போகல் ஒட்டேனே.
ஆணவத்தை வளர்க்கும் புகழை விரும்ப மாட்டேன், செல்வத்தையும் விரும்ப மாட்டேன், மண்ணுலக ஆட்சியையும் விண்ணுலக ஆட்சியையும் வேண்டேன், பிறப்பு இறப்பு இவைகளையும் வேண்டேன். சிவபெருமானை விரும்பாதவர்களை எந்த நாளும் தொடமாட்டேன். திருப்பெருந்துறை இறைவன் திருவடிகளையே சென்றடைந்தேன். அவற்றை என் தலைமேல் அணிந்து கொண்டேன். அவற்றை பிரிந்து புறம்போக மாட்டேன். இறைவனையும் என்னை விட்டு போக விடமாட்டேன்.
கோத்தேன் எனக்கு என்கோ குறை கடல்வாய் அமுது என்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனது அரசே சேற்று ஆர் வயல் புடை சூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நிற்று ஆர் தரு திருமேனி நின்மலனே உனையானே.
எங்கள் சிவபெருமானே, பிறவி பிணி நீக்கும் அருமருந்தே, எங்கள் மன்னனே, சேருமிக்க வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளும் நீரு விளங்கும் திருமேனியை உடைய நின்மலனே, உன்னை நான் என்னவென்று கூறுவேன்? எனக்கு வாய்த்த கொம்புத்தேன் என்பேனோ? ஒலிக்கின்ற கடலில் எழுந்த அமுதம் என்பேனோ? சொல்லைக் கடந்த உன்னை என் சொல் அளக்க மாட்டாமல் தவிக்கிறதே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன். அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனது அமுதே. செத்தை மலர் புரை மேனியில் திருப்பெருந்துறை உறைவால் நிச்சம் என நெஞ்சில் மண்ணி யான் ஆகி நின்றானே.
என் வினைகள் இன்னும் எஞ்சியிருக்கின்றன என்பதை நான் அறிவேன். ஆனால் இன்னும் சேர இருக்கின்ற வினைகளை அறிய மாட்டேன். எங்கள் பாவங்களை அழிப்பவனே, பிறவிப்பிணிக்கோர் மருந்தே, என் அமுதமே, வெற்றி மலர் போன்ற செம்மேனியன் திருப்பெருந்துறையில் இருப்பவன் நித்தியமாகி என் நெஞ்சில் நிறைந்து நிற்கிறான். இருந்தும் நான் வினைகளுக்கு அஞ்சுவது வியப்பல்லவா?
வான்பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே உன் பாவிய உடலை சுமந்து அடவி மரங்கானே. தேன்பாய் மலர்கொன்றை மண்ணு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியில் ஆனால் புனை நல்காய் எனல் ஆமே. ஏ ஏ ஏ.
தேன் சொரியும் மலர்கொன்றை மரங்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருப்பவனே, வானவெளியாகிய ஞானவெளியில் இருக்கின்ற சிவஞானிகள் எல்லாம் தவம் செய்ய நான் தசைகள் மிக்க உடம்பைச் சுமந்து பயன்படாத காட்டு மரம் போல் வீணாய்ப் போய்விட்டேன். இப்படி நான் பாவியாக இருந்து கொண்டு உன்னை பார்த்து நீ அருள் புரியாமல் இருக்கிறாயே என்று கேட்பதில் என்ன நியாயம் இருக்கிறது?